ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னோடு இந்த வராகியானவள் பேசியே தீர வேண்டும் என்று வந்துள்ளேன். என் குழந்தையே, நான் ஒரு விஷயத்தை பற்றி உன்னோடு பேச முயற்சி செய்கிறேன் என்றால் அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானதாக மட்டும்தான் இருக்க முடியும். நான் உன்னை தேடி வந்து ஒரு வாக்கினை தரும்பொழுது என்னுடைய அன்பினை நீ ஒரு பொழுதும் உதாசீனம் செய்து விடாதே. நீ என் மீது காட்டுகின்ற அன்புதான் என்னை உன்னுடைய வாழ்க்கை முழுமையிலும் நிறைந்து இருக்க செய்கின்றது. நீ இந்த தாயானவள் உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் என்னை மதித்து என் வாக்கினை கேட்கின்ற பட்சத்தில் நான் எப்பொழுதுமே உன்னோடு நிரந்தரமாக இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ இந்த வாழ்க்கையில் சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மையினை பெரிதளவில் நீ கண்டு கொள்வதில்லை. உனக்கு அது தெரிவதும் இல்லை. ஏனென்றால் எங்கே நாம் இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்தால் நமக்கு பிரச்சனைகள் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டிருக்குமோ என்கின்ற எண்ணம்தான் என் குழந்தைக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இதிலிருந்து எல்லாம் மீண்டு வருவது என்பது அத்தனை சாதாரணமான ஒரு காரியம் கிடையாது. என் குழந்தையே, அது சற்று கடினமான ஒரு விஷயம் அல்லவா? சரி, இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கை நடந்தவை எல்லாம் நடந்தவையாக இருக்கட்டும். இனிமேல் நடக்கவிருக்கின்ற விஷயங்களின் மீதாவது நீ அதிக கவனத்தை செலுத்து. ஏன் தெரியுமா என் குழந்தையே, இத்தனை நாளும் உனக்கு எதையும் எடுத்துச் சொல்வதற்கு யாரும் இல்லை. நடப்பது தவறு என்று உன்னை தட்டி விடவும் யாரும் இல்லை. நீ செய்வது நல்லது என்று உன்னை பாராட்டவும் யாரும் இல்லை. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக என்ன செய்தாலும் அதில் உன்னை இழிவுபடுத்துவதற்கும் அவமானப்படுத்துவதற்கும் மட்டும் உன்னை சுற்றி ஒரு கூட்டமே இருந்து கொண்டிருந்தது. நல்லதை செய்தாலும் தவறு என்று சொல்வதற்கும், தவறு செய்தால் சரி என்று உன்னை ஊக்குவிப்பதற்கும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இனிமேலாவது இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். இனிமேலாவது என் குழந்தை இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக நீ வெளியே வந்துவிட வேண்டும். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாம் எதனால் நடக்கின்றது என்பதனை நீ கட்டாயமாக உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். எத்தனை காலம்தான் என் குழந்தை நீயும் அடுத்தவர்கள் சொல் பேச்சினை கேட்டோம் அல்லது அடுத்தவர்கள் நினைக்கின்றபடியோ வாழ முடியும்? யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் உன் வாழ்க்கை ஒரு நாளும் இருக்கக்கூடாது. உனக்கான வாழ்க்கையை நீ சுதந்திரமாக வாழ வேண்டும். அடுத்தவர்களுக்கு அதில் எந்த உரிமையும் கிடையாது. அவர்களுக்கு இருக்கின்ற உரிமை ஒன்றுதான். அவர்கள் வேண்டுமானால் ஏதேனும் கருத்துக்களை தெரிவிக்கலாம். அதையும் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் விட்டு விடுவதும் உன்னுடைய விருப்பமாக மட்டுமே இருக்க வேண்டும். யாரும் இங்கு யாரையும் எந்த விதத்திலும் கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்தி ஒருவர் வாழ்க்கையை வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பது அத்தனை சுலபமான காரியமும் கிடையாது. ஆனால் நீ மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை பெரிதாக எண்ணிக்கொண்டு அவர்கள் உன்னை கட்டுப்படுத்துகின்ற அளவுக்கு நடந்து கொண்டதுதான் இன்னமும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு முடிவாக விஷயமாக இருக்கின்றது. இனிமேலாவது என் குழந்தை நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டும். வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற ஒவ்வொரு மனநிறைவான சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமான நிம்மதியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் வாழ்க்கை இப்படியே இருக்கும் என்று யோசிக்காமல் நமக்கு நல்ல நிலைமை வரும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள், அதாவது இந்த மனிதர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் போனதற்கு காரணம் தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இந்த வாழ்க்கையை நாம் எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைத்ததுதான். இருக்கின்ற பிரச்சனைக்கு மேல் இதையும் தூக்கி சுமக்க வேண்டுமா என்று தானே என் குழந்தை நீ நினைத்தாய். இனிமேலாவது இதையெல்லாம் நீ கடந்து வர பழகு. எல்லாமே உனக்கு தெய்வத்தின் துணையோடு நல்லபடியாக நடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு நடந்தாலே போதும். யார் நினைத்தும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றங்களையும் அவ்வளவு எளிதாக கொண்டு வந்துவிட முடியாது. யார் நினைத்தும் உன்னை அதிக அளவில் காயப்படுத்திவிட முடியாது. நீ நினைத்தால் மட்டும்தான் இதையெல்லாம் உன்னால் செய்ய முடியும். நீ நினைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களும் உன்னை தேடி வரும். என் குழந்தையே, எல்லா விஷயங்களும் உன்னை வந்து தீண்டாமல் இருக்க உன் மனது நிலையாக இருக்க வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் இந்த விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று ஒரு தெளிவான முடிவினை நீ எப்பொழுதுமே எடுத்து வைத்திருக்க வேண்டும். நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை எல்லாம் தாண்டியும் வந்து விட்டாய். பலவிதமான சூழ்நிலைகளை கடந்து வந்த என் குழந்தைக்கு இனிமேலும் இதை கடந்து செல்வது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயமும் கிடையாது. அந்த அளவிற்கு நீ மனதை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடிய விஷயமும் கிடையாது. எல்லாமே சுலபமான விஷயம்தான். உனக்கு தெய்வத்தினுடைய துணை இருக்கின்றதல்லவா? வராகி உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உன் வாழ்க்கையில் பின்பற்றினாலே போதும். நடப்பது எல்லாம் உனக்கு நன்மையை மட்டுமே கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை நீ அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த நேரத்தில் நீ இந்த தாயானவளை உணர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். அடுத்தவர்களுடைய நடவடிக்கைகள் உன் வாழ்க்கையை பாதிக்காத வண்ணம் நீ இனிமேல் வழிபாடு நடந்து கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதன் உண்மையை தன்மையை நீ ஆராய வேண்டும். இவர்கள் அதை சொல்கின்றார்கள், அவர்கள் இதை சொல்கின்றார்கள் என்பதற்காக உன் வாழ்க்கையில் உன்னோடு இருப்பவர்களை ஒரு நாளும் நீ சந்தேகிக்க கூடாது. உன்னோடு தொடர்ந்து வருகின்றவர்களை ஒரு நாளும் நீ எந்த நிலையிலும் மனம் வேதனைப்படும்படி நடந்து கொள்ளக்கூடாது. எல்லாமே உனக்கு சந்தோஷமானதாக ஒரு நாள் மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு முழுமையான மன நிறைவை கொடுக்க உன் வராகி நான் எப்பொழுதும் உன்னோடே இருக்கின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவேறாதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும். இனிமேல்தான் நீ இந்த வாழ்க்கையில் விழிப்போடு இருக்க வேண்டும். எது நடந்தாலும் யார் என்ன செய்தாலும் அதற்கு மயங்காமல், யார் வார்த்தைகளையும் அடிபணியாமல், என்ன நடந்தாலும் அதில் இருக்கின்ற உண்மையை தெரிந்து கொண்டு, யாரை பற்றி யார் என்ன சொன்னாலும் அதில் இருக்கின்ற உண்மை தன்மையை ஆராய்ந்து விட்ட பிறகுதான் நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டும் என்பதில் கவனமாக என் குழந்தையே. இதிலும் குறிப்பாக உன்னை நம்பி இருப்பவர்களுக்கு ஒரு நாளும் உன்னால் கஷ்டங்கள் வந்துவிடக்கூடாது. சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற விஷயங்களினால் அவர்களை ஒரு நாளும் நீ காயப்படுத்திவிடக்கூடாது. நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு சுற்றி வருகின்ற போலி உறவுகளை அடையாளம் கண்டு கொண்டு உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். பொய்யை சொல்வது யாராக இருந்தாலும் அதை நீ கண்டிக்க வேண்டும். என்னை பெற்றவர்கள், என் உடன் பிறந்தவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு பாவ மன்னிப்பு எல்லாம் வழங்கக்கூடாது. அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன்.
உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொள். எதற்கும் அஞ்சாதே. எந்த ஒரு விஷயத்திற்கும் தயக்கம் காட்டாதே. உன் வாழ்க்கையில் நீ மட்டும்தான் முடிவுகளை எடுக்க வேண்டும். யாருடைய வார்த்தைகளும் ஒரு நாளும் நீ அடிபணிய கூடாது. சந்தோஷமாக இரு. அம்மா உன்னை வழி நடத்துவேன். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் இந்த வராகி அம்மாவினுடைய பொற்பாதங்களும் உனக்கு இருக்கும் வரை எதற்கும் கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.